ஆல்பம்லேயே அவர் சினிமா கற்றுக்கிட்டார் ஆக்சுவலி. ஏன்னா இந்த ப்ராஜெக்ட் வந்து இதுதான் இருக்கணும் இதுதான் இருக்கணும் நிறைய விஷயம் அவர் வந்து கட்டுப்பாடாக வச்சுருந்தாரு. அதில் சாங்ஸும் ஒன்று, இப்படி தான் வரணும் இப்படி தான் வரணும்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. ஏன்னா அவர் கட்டி பிடிக்க மாட்டார் யாரையும், ஆனால் கம்பல் பண்ணி கட்டி பிடிக்க வச்சுருக்கோம். ஆமாம், அவங்க ஒய்ஃப் இருக்காங்க மேம், அவர் மாட்டம் தான் சொன்னார், நான் தான் கட்டி பிடிக்க வச்சேன், அதனால திட்டாதீங்க. ஸோ இது ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணாங்க இந்த படத்தை. மெயினாக நான் டேரக்டருக்கு தான் thanks சொல்லணும். டேரக்டர் வந்து ஒரு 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 கட்டுப்பாடோட இவ்வளோதான் முடியும், இவ்வளோதான் இருக்கு மாஸ்டர், இதுதான் பண்ணும், இது இதுல நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். கண்டிப்பாக இவர் பின்னாடி ஒரு பெரிய டீம், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் தான் thanks சொல்லணும். I want give a big applause for assistant directors. ஓடி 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 உழைப்பாங்க. ஒன்று ஒன்று இல்லைன்னா எவ்வளோ தூரமாக இருந்தாலும் ஓடி போய் எடுத்துகிட்டு வருவாங்க. அண்ட் கேமராமேன் டீம், எந்த இடத்துல நீங்கள் கேமரா வைக்க சொன்னாலும் சதீஷ் சார் இங்கே இல்லை, பட் சதீஷ் சார் வந்து அவ்வளோ நல்லா வந்து அவர் கொஞ்சம் ஃபிட்டு அப்படி இருப்பார். அதனால அவரால் எங்கே ஏற சொன்னாலும் ஏறிடுவார். ஆனால் அதுக்கு கொஞ்சம் கூட ஹெசிடேட் பண்ண மாட்டார். ஸோ சதீஷ் சாருக்கும் நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். இந்த மேடை கண்டிப்பாக நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். And thank you so much for giving this opportunity. Sorry, எனக்கு நைட் ஷூட் இருக்கு, நான் கிளம்புறேன். Thank you so much.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.